Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே தமிழ்ல பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, நான் கடவுள் யார் கடவுள் அப்படின்ட்டு. ஸோ முப்படை பயிற்சி மையத்தினால வரக்கூடிய SI தேர்வு அணுகவிருக்கும் மாணவர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு முன்னெடுப்பு, அதாவது ஒரு இனிஷியேட்டிவ்னு சொல்லலாம். அந்த இனிஷியேட்டிவ் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் கடவுள் விரைவில் உங்கள் முப்படை சேனல்ல வரப்போகுது. ஸோ இது என்னவா இருக்கும் கெஸ் பண்றீங்களா? ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி இதை பத்தின ஒரு ஹிண்ட், இது வந்து அடுத்த மாதம் தான் நாங்கள் தொடங்கவிருக்கிறோம். ஸோ இது என்னவா இருக்கும்ன்றதை நாங்கள் ஒரு பிளான் பண்ணிட்டோம். அதை பத்தின வீடியோவை நான் டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இது உங்களுக்கான ஒரு சின்ன வேலை. இது என்னவா இருக்கலாம்? SI மாணவர்களுக்கு பயனுள்ள வகையிலன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் SI மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும். இதோட பேரு எதோட ரிலேட் பண்ணா நம்மளுடைய SI exam எழுதக்கூடிய மாணவர்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில சென்று அடையும் அப்படின்றத நீங்க ரிலேட் பண்ணி மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எங்களுடைய ஐடியாவை நாங்க இதுல சேர்த்திருக்கோம். சப்போஸ் இன்கேஸ் நீங்க என்னவா இருக்கும்னு கெஸ் பண்ற ஒரு ஐடியா வந்து ஓரளவுக்கு உபயோகமா இருந்தா நாங்க அதையுமே இதுல சேர்க்க விரும்புறோம். ஓகேவா? ஸோ இது உங்களுக்கான ஒரு சின்ன சான்ஸ், ஒரு சின்ன சான்ஸ். எங்களுக்கு நீங்க என்ன வரணும் தெரியப்படுத்தணும்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்திட்டு போங்க. நாங்க உங்களுக்கு என்ன செய்யணும்ன்றதை மறக்காம நாங்களும் செய்யணும். ஓகேவா? ஸோ இந்த நான் கடவுள் ஒரு மிகப்பெரிய இனிஷியேட்டிவ் ஜூலை மாதம் உங்களுக்காக வரவிருக்கிறது. ஓகேவா? முப்படை பயிற்சி மையத்தினால. ஸோ இது என்னன்றதை நீங்களும் கெஸ் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. அது நல்லா இருந்ததுன்னா நாங்க அதையும் இதுல சேர்ந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம். நான் கடவுள் விரைவில் உங்கள் முப்படை சேனல்ல. நன்றி.